நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய இந்த காணொலி வாயிலாக நாம் காணப்போவது சந்திர அதியோகம். சந்திர அதியோகம் என்பது சந்திரன் இருக்கும் இடத்தில் இருந்து ஆறு ஏழு எட்டாம் இடங்களில் சுப கிரகங்களான புதன், சுக்கிரன், குரு இவர்கள் அமர்வது அமர்ந்து சந்திரனும் வளமை சந்திரனாக முழு பௌர்ணமி சந்திரனாக இருக்கும் போது அந்த கிரகங்கள் அதிக சுபத்துவம், சுபக்கிரகங்கள் அதிக சுபத்துவம் அடையும். காரணம் சந்திரனுடைய ஒளி, சந்திரன் மிகப்பெரிய ஒளி வாய்ந்த கிரகமான கிரகமான பௌர்ணமி போது அவருடைய ஒளி அவருடைய ஏழாம் பார்வையை பார்க்கும்போது இரண்டு பக்கங்களிலும் அவருடைய ஒளி சிதறல் இருக்கும், அந்த ரெஃப்ளெக்ஸ் இருக்கும். அதனாலதான் நாம் அந்த சந்திர அதியோகத்தை சிறப்பாக கருதுகிறோம். எப்போது பௌர்ணமி நெருங்கும் போது, நாளைக்கு பௌர்ணமி, ரெண்டு நாள் கழிச்சு பௌர்ணமி, அப்போ வளர்பிறை சந்திரனாக முழு நிலவாக அவர் நெருங்கும் போது அந்த காலகட்டம் சந்திர அதியோகத்தின் மிக சிறப்பான பலனை செய்யும். அந்த சுபகிரகமான இந்த புதன், சுக்கிரன், குரு எந்த நிலைமையில் இருந்தாலும் கூட நீசம், அஸ்தமனம், பகை போன்ற எந்த நிலைமையில் இருந்தா கூட அந்த இந்த சந்திர அதியோகம் அனைத்தையும் ஈடுகட்டி அவர்களை அதிக வலிமைப்படுத்தும். இதுவே நாம் சந்திர அதியோகம் என்கிறோம். இந்த கிரகம் சந்திர அதியோகம் போது சந்திரனிலிருந்து ஆறு ஏழு எட்டு இந்த கிரகங்கள் கூட்டாக இருக்கலாம். குரு, புதன், சுக்கிரன் கூட்டா கூட இருக்கலாம், இல்ல ஆறு ஏழு தனித்தனியா இருக்கலாம், சூரியன் அஸ்தமனமா இருக்கலாம். எந்த நிலைமையில் இருந்தாலும் கூட இந்த சந்திர அதியோகம் அனைத்தையும் ஈடுகட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது. இந்த சந்திர அதியோகத்தை இப்போது நான் இந்த போர்டுல போட்டு விளக்குறேன், சந்திரன் நிலை எப்படி இருக்குங்கிறத. இப்ப உதாரணமாக நாம இங்க சந்திரனை இங்க போடுவோம், சந்திரனை இங்க, புதனை இங்க போடுவோம், இங்க சூரியன், சுக்கிரன், இங்க குரு, இங்க குரு. இங்க பாருங்க, இங்கே சந்திரனிலிருந்து புதன் ஆறாம் இடத்தில், இங்கே சூரியன் சுக்கிரன் இணைந்திருக்கிறார்கள். அடுத்து குரு எட்டாம் இடத்தில், குரு சுக்கிரனுடைய வீட்டுல. ஆனா இந்த சந்திர இங்கே சுக்கிரன் நீசம் அடைந்துள்ளார். ஆனால் இந்த சந்திரத்தின் பார்வையை கிட்டி சந்திரனுடைய அதியோகத்தால், சந்திரனுடைய ஒளி பிரதிபலிப்பால் இவர் நீச பங்கம் அடைந்து இவருடைய இயல்பு நிலையை அடைவார். கண்டிப்பாக இந்த சுக்கிரன் நல்ல பலன்களை மட்டுமே செய்வார். காலதோஷம் கண்டிப்பாக வலுப்பெறும். எப்ப சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமி சந்திரனாக இருக்கும் மட்டும். அவருடைய இங்க மெயின் சந்திரன் தான், அவருடைய ஒளி எப்படி இருக்கும் அதன் பொறுத்து. ஆனா இங்க சுக்கிரனும் சுக்கிரனும் புதனும் சூரியன் கூடவே தகவல்படக்கூடிய முக்கூட்டு கிரகங்கள். அதனால எப்படியும் இந்த பௌர்ணமியை நெருங்கும் போதே இந்த மாதிரி அமைப்பு வரும், மற்ற நேரங்களில் வராது புதனுக்கும் சுக்கிரனுக்கும். ஆனால் குரு அப்படி அல்ல, அவர் எங்கும் செல்வார், அவர் எந்த இடத்துல இருப்பார். அதனாலதான் சொல்றேன், ஒளி தத்துவ ரீதியாக இங்க சந்திரனே சந்திரனும் குருவும் ஆறு இருந்தா கூட சந்திரன் கண்டிப்பாக ஒளி ரீதியாக அவர் பௌர்ணமி சந்திரனாக இருக்க வேண்டும். இங்கே இந்த இந்த முதன்மையான சந்திரன் யாருக்கு முதல்ல வேலை செய்யணும்? புதனுக்கு தான். புதன் நம்பர் ஒன்.
பெர்ஃபெக்டா சந்திர சந்திர யோகம் செய்யும் புதனுக்கு. புதன் எந்த நிலைமையில் இருந்தாலும் கூட. இரண்டாவதாக குரு, மூன்றாவதாக சுக்கிரன். இதுதான் நம்பர் ஒன். சந்திர யோகம்னா யாருக்கு அதிக அதிக பலன்கள் அப்படின்னா புதனுக்கு, இரண்டாவதாக குருக்கு, மூன்றாவதாக சுக்கிரனுக்கு. இப்படி நமக்கு அப்ப சந்திரன் எங்க இருக்காரோ உங்க சுயஜாதகத்துல நீங்க பாத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கவலையா இருக்கும், சூரியன் சேர்ந்து அஸ்தமனம் ஆயிட்டாரே இந்த கிரகம், இந்த இந்த நீசம் ஆயிடுச்சு, சந்திர இதே சந்திர அதிகமா இருந்தா அந்த நீச நீசம் பங்கம் அடைந்து நல்ல பலன்களை மட்டுமே இந்த சந்திர அதிகம் செய்யும். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நம்மிடம் ஜாதகம் பார்க்க உங்க ஜாதகங்களை இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய திருமணம் போன்ற வேலை வாய்ப்பு, வீடு கட்டுதல், சொத்து வாங்க, கடன் போன்ற பிரச்சனைகள் எப்ப தீரும், எல்லா விஷயங்களுமே நீங்க நம்மளுடைய இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்க ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி அஞ்சு. ஜாதகம் பார்க்கறதுக்கான ஃபீஸ் ஒரு ஜாதகத்துக்கு டூ ஹண்ட்ரட் தான், டூ ஹண்ட்ரட் ஆர்எஸ். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்னோட எனக்கு கருத்துக்களை தெரிவிக்கிறேன். ஏதாவது தவறு இருந்தா கூட அந்த காமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம். வாழ் வளமுடன்.